Sindhu Bhairavi today episode. சிந்துவுடைய காலில் வந்து சிவா கொலுசு போட்டு விடுறாங்க. சிந்துமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சிந்து, நீ நினைச்ச மாதிரி உன் காலில் கொலுசு போட்டு விட்ட சந்தோஷமான்றாங்க. டாக்டர் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர்ன்றாங்க. நீ கொலுசு போட்டு விட்டது, நீ கொலுசு போட மாட்டியோன்னு நினைச்ச, ஆனால் எனக்காக நீ கொலுசு போட்டு விட்டு இருக்க, மனசுக்கு நிறைவா இருக்கு டாக்டரே அப்படின்னுவாங்க. சரின்னுவாங்க. அப்புறம் கிளம்புவாங்க. அப்போ வந்து இப்படி ஆட்டி பார்க்குறாங்க. என்னாச்சு? இல்லை கொலுசு திருகாணி லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் சும்மா ஆட்டி பார்த்தேன் அப்படின்னுவாங்க. அப்புறம் சிவா சிரிக்கிறாங்க. ரொம்ப thanks doctor அப்படின்னு சொல்லி கிள்ளி முத்தம் கொடுக்குறாங்க. உடனே சிந்துன்னுவாங்க. ஐயோ சாரி டாக்டர், மாவெல்லாம் முகத்தில் பட்டுருச்சு, இரு இரு ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு அவங்க முந்தானி எடுத்து எல்லாம் தொடச்சி விடுறாங்க. இப்போ எதுவும் இல்லை டாக்டர், எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவாவுமே செம க்யூட்டாக சிரிச்சிட்டு போகிறாங்க. அப்போ சிந்துவுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு நம்ம டாக்டர் மாதிரி இருக்காரு, போக போக டாக்டர் ஃபுல்லாகவே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுவார், எனக்கு மனசுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க சிந்து. அவங்க சந்தோஷமாக மாவெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோவிலில் வந்து சஞ்சய் அவங்க கூட ந நிறைய கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் இருக்காங்க. கோவில் திருவிழா வருது, நிறைய போலீஸுங்க தேவைப்படுது, நம்ம பாதுகாப்பு இருந்து தான் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இசுக்கி இருந்துட்டு, இவன் எதுக்காக இங்கே வந்திருக்கான், கோவிலில் திருவிழா நடக்குதுன்னு சொல்லி வாட்ச் பண்ண வந்திருக்கானா அப்படின்ட்டு எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, என்னுடைய வாழ்க்கையே போச்சு, அந்த காயத்ரியை கல்யாணம் பண்ணிட்டு எப்படியாச்சும் ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம செட்டில் பண்ணிக்கலான்னு பார்த்தா இங்கே பார்த்தா இப்படி ஒன்று நடந்துடுச்சு அப்படின்ட்டு கோவத்தோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாம் பேசி முடிச்சுட்டு அனுப்பிடுவாங்க. அனுப்புனதுமே வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து இசக்கியை கூப்பிடுறாங்க. என்ன ஆமாம் தனியாக பேசணுன்றாங்க. என்ன இசக்கி என்ன ஒட்டு கேட்டுட்டு இருக்க? நான் எதுவும் ஒட்டு கேட்கலையே. ஒட்டு கேட்கலையா? எதையோ ஒட்டு கேட்ட மாதிரிலாம் இருக்கு அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நான் சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். ஆமாம் விஷயம் பார்த்தா இல்லை, அதாவது ஆறுமுகம் எந்த ஒரு தப்பும் பண்ணல, எல்லாத்துக்கும் காரணம் ஜெயிலில் ஒருத்தன் இருக்கான். ஆனால் அவன் என்ன தெரியுமா சொன்னான், இசக்கி சொல்லி தான் இதை பண்ண அப்படின்ற மாதிரிலாம் சொன்னான்றாங்க. இசக்கியை நான் எதுவும் பண்ணலையே, இசக்கி நீ மட்டுமா இருக்க, எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் எனக்கு உன்னுடைய ஞாபகம் வந்துச்சு, இப்படியெல்லாம் பண்ணியிருக்க, நீ பண்ண விஷயத்த ஆறுமுகத்துக்கிட்டையும் உங்கள் குடும்பத்துக்கிட்டையும் சொன்னால் உன்னுடைய நிலைமை என்ன ஆகுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்றாங்க. அதுக்கு இசக்கி இல்லை அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, நான் அப்படி பண்ணக்கூடாதுன்னா உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணுன்றாங்க. என்னால் என்ன காரியம்ன்றாங்க. சொல்கிறேன் சொல்கிறேன் என்னால் ஒரு காரியம் ஆகணும், அதுக்கு என்ன காரணன்றதையும் சொல்கிறேன்றாங்க. என்ன விஷயம்னு கேட்கும் போது இந்த மாதிரி எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நான் என்னென்ன சொல்கிறேனோ அது எனக்காக செய்யணும், அதுக்கான டைம் வரும்போது நான் சொல்கிறேன், அது இப்போ இல்லை அப்படின்றாங்க. நான் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லாத இருக்கணும்னா நீ இந்த விஷயத்த செய்யணும், கண்டிப்பாக செய்யறேன்ட்டு இசக்கியும் சொல்லுவாங்க. அப்புறமா சஞ்சய் நேரம் வரும்போது சொல்கிறேன்ட்டு அங்கேருந்து போயிடுறாங்க.
உடனே இசக்கி என்ன கேட்குறான் இவன், எனக்கு ஒன்றும் புரியலையே, நேரம் வரும்போது சொல்கிறேன்னு சொல்லிட்டு போகிறான், என்னால் இவனுக்கு என்ன காரியம் ஆகணும் ஒன்றுமே புரியலையே, இவங்கிட்ட மாட்டிட்டு நாம் படுற பாடு இருக்கே, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறோன்ட்டு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு இசக்கி ஒரு பக்கம் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று நம்மளுக்கு பிரச்சனையாக வருது, யார் மூலியமாச்சும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. ஆனால் என்ன நடந்தாலே சரி கண்டிப்பாக நான் காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த சொத்தை வச்சுட்டு நான் ஆடணும் அப்படின்ட்டு இசக்கி ஒரு மனசில் வந்து அதை நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறமா ஆறுமுகமும் சிவாவும் ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க. அதை பார்த்த உடனே அன்னபூரணிக்கு சந்தோஷம். அம்மா நாங்கள் மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு பேசிட்டு வந்தோம்மா, அவங்க யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, மாறனாலையும் சம்பத்தாலையும் இனி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது அப்படின்ட்டு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கோன்றாங்க. அப்படியா நீங்கள் மாப்பிள்ளை வீட்டில் பேசினதே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்கு எனக்குன்றாங்க. இனி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது எனக்கு தெரியுதுன்னுவாங்க. காயத்ரி நீ கவலைப்படாதடா, கண்டிப்பாக நீ பிடிச்சிருக்குன்னு சொன்ன அந்த மாப்பிள்ளை கூடயே உனக்கு கல்யாணம் நடக்கும், என்ன பிரச்சனை வந்தாலுமே சரி எல்லாத்தையுமே அண்ணனுங்க நாங்கள் பார்த்துக்கிறோம் சரியான்றாங்க. எதையும் நினச்சி பரிசா நீ கவலைப்பட வேண்டான்றாங்க. காயத்ரிக்குமே சந்தோஷம். மாப்பிள்ளை வீட்டில் பேசுனது மனசுக்கு நிறைவாக இருக்குன்னு வாங்க. உடனே காயத்ரி கல்யாணம் நடந்துருமா, கண்டிப்பாக இசக்கி கூட தான் நடக்கும், லாஸ்ட் நேரமாக இருந்தாலையும் இசக்கி தான் காயத்ரி கழுத்தில் தாலி கட்டுவான் அப்படின்ட்டு மகா மனசில் நினைக்கிறாங்க. உடனே மகா எல்லாரும் முன்னாடியும் அப்படியே ஓவராக சீன் போட்டுட்டு இருப்பாங்க. ஆமாம் காயத்ரி, எப்படியும் மாப்பிள்ளை வீட்டில் பேசியிருக்காங்க இல்லையா, காயத்ரியை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டாங்க, அந்த மாப்பிள்ளைக்கு பிடிச்சி போய் பேசி ஒரு நல்ல முடிவாக சொல்லுவாங்க. நீ ஆசைப்பட்ட பையனோடு கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடக்கும், அதனால நீ எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. மகாவே சொல்லிட்டா இல்லக்கா, இனி கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு வாசு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அக்கா ஆடி மாதம் நாளைக்கு பொறுக்க போது ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கக்கூடாது இல்லைக்கா, சிந்துவும் பைரவியும் அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்ல அப்படின்னு உடனே ஃபீல் ஆக ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து என்னாச்சுக்கா, இல்லை ரெண்டு பேரும் வீட்டில் இல்லைன்னா வீடே வெடிச்சோடி போயிடும், அதுதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு மகான்றாங்க. அக்கா அப்படியெல்லாம் பார்த்தா ஆகுதாக்கா, எல்லாமே சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குல்லக்கா, அதை நம்ம கடைப்பிடிச்சி தானக்கா ஆகணுன்றாங்க. சரின்னு வாங்க. சரி நான் பேசுகிறேன்னு வாங்க. வாசு தம்பி நீங்கள் பேசிடுங்க, சிந்துவுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து கூட்டிகிட்டு போட்டோன்றாங்க. சரிங்க பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சிந்து. ஏன்னா ஆடி மாதத்துக்கு சிவா விட்டு பிரிய அவங்களுக்கு மனசே இல்லை, அந்த அளவுக்கு வருத்தத்தில் இருக்காங்க. பைரவி வந்துட்டு சரிங்க அத்தை நான் போயிட்டு என்னுடைய ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணி வைக்கிறேன், ஆ சரி அப்படின்னுவாங்க. உடனே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆறுமுகச்சு. கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, பாசம் இருக்கா பாரு கல்லஞ்சுக்காரி. உடனே சொன்னதுமே அப்படி எப்படி எப்படா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு செம க்யூட்டாக ஆறுமுகம் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. சிவாவுமே சிந்துவை பார்த்து அவங்களும் லைட்டாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு போங்கடி போங்க, ஒட்டு மொத்தமாக போங்க, உங்களை அப்படியே நான் அடியோடு துரத்திட்டு இங்கே நான் புதுசாக ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வர போகிறேன் சிவாக்கு அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்து நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணலையா, வீட்லேயே அம்மா வீட்டில் நிறைய ட்ரெஸ் இருக்குது, இங்கே இருக்கட்டும், இது என்னத்துக்குன்னு வாங்க. போடி ஒட்டு மொத்தமாக நான் பேக் பண்ணி உனக்கு மொத்தமாக அனுப்பிச்சிடுறேன் அப்படின்ட்டு மகா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பைரவி சந்தோஷமா அவங்களுடைய திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு அப்படியே ஆடி மாதத்துக்கு அம்மா வீட்டுக்கு போங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமா பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்க, அப்படியே எப்போ எப்போ போகலான்னு நினச்சியான்றாங்க. ஆமாம், என்னுடைய அம்மா வீட்டுக்கு எப்போ எப்போ போகலான்னு தான் நினச்சேன், இப்போ அதில் என்ன வந்துச்சு உனக்குன்றாங்க. அதில் ஒரு குறைய கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னுவாங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் இங்கே பாரு, யாருக்காக இருந்தாலையும் அவங்க உங்கள் அம்மா வீடு அவங்க உங்களுக்கு பிடிக்க தான் செய்யும், இதில் என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்டேன் நான் அப்படின்ட்டு கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. ஏய் உனக்கு கொஞ்சம் கூட பாசன்றதே இல்லையா, என்னடா இவ்வளோ நாளாக இந்த வீட்டில் இருந்துட்டோம், எப்படி இந்த வீட்டை விட்டு போகிறது அப்படின்ட்டு கொஞ்சம் வருத்தம் கூட உனக்கு இல்லையா அப்படின்றாங்க. இருக்கே, நல்லாவே இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது போகிறது, அப்புறம் ஏன் போகிற? உன்னை விட்டு போகிறது கஷ்டமாக இல்லை, அன்னபூரணி அத்தையும் காயத்ரியை விட்டு போகிறது கஷ்டமாக இருக்குன்றாங்க. அவங்க கூடலாம் கொஞ்சம் நல்லா அட்டாச்சாக இருந்துட்டேன்னா இப்போ அவங்கள விட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் தினையில உங்களுக்கு நான் வீடியோ கால் பண்ணி பேசிக்கிறேன். சரி என்னை விட்டு போறியே, எனக்கு உனக்கு ஃபீலிங் இல்லையா? என்னது உன்னை நினச்சி நான் ஏன் ஃபீல் பண்ணுன்றாங்க. இங்கே பார், உன்னை நினச்செல்லாம் நான் ஒன்றும் ஃபீல் பண்ணல, தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்துக்காது சரியா அப்படின்றாங்க. உன் உன் மேலே எனக்கு என்ன இருக்குது சொல்லு, ஒன்றுமே இல்லையே, ஏ ஒரு கொஞ்சம் பாசம் கூட இல்லையா, பாசமெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆறுமுகத்துக்கிட்ட பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உனக்கு பாசம் இல்லாமலேயே அன்னைக்கு பெங்களூர் போகும்போது உன் ஃப்ரெண்டுங்க கிட்ட சண்டை போட்ட, இங்கே பாரு யாராக இருந்திருந்தாலும் அந்த இடத்துல நான் அதை தான் பண்ணியிருப்பேன், அப்பாடியோ நம்பிட்டேன், ஓவராக நடிக்காத சரியா பைரவின்றாங்க. இங்கே பாரு, உன்னால் எனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நீ செய்வியா, என்ன காரியம், நீ என்னை விட்டு போகிறது தான் எனக்கு அதுதான் ஒரு நிம்மதியான ஒரு விஷயன்றாங்க. எனக்காக என்ன செய்யணும் என்ன செய்யணும், நீ என்னோட வாழ்க்கையை விட்டு போயிடு, நான் சந்தோஷமா இருப்பேன், சந்தோஷமா நீ இருந்துருவியா, முழு மனசோட நீ சொல்லவே இல்லை பைரவி, ஏன்னா உன்னுடைய மனசுல ஏற்கனவே நான் இடம் பிடிச்சிட்டேன், சும்மா வார்த்தையால மட்டும்தான் நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் இன்னமும் நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்க, சீக்கிரமா வந்து உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட நீ சொல்லுவ, அதுக்கான நேரமும் வரும் அப்படின்றாங்க. இங்க பாரு, தேவையில்லாத நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க, அது எந்த காரணத்தை கொண்டும் நடக்காத ஒரு விஷயம், எவ்வளோ சொல்ற நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறன்றாங்க. அதுக்கு ஆறுமுகம் இருந்துட்டு கண்டிப்பாக உனக்காக எத்தனை வருஷம்னாலும் சரி எத்தனை நாட்கள்னாலும் சரி உனக்காக நான் காத்திருப்பேன், ஏன்னா நீ எனக்கு கிடைப்ப அப்படின்ற நம்பிக்கையோடு நான் காத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லோசுத்தனமாக என்னென்னவோ பேசிட்டு இருக்க, என்னவோ பண்ணு அப்படின்ற மாதிரி பைரவி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சே இவளுக்கு புருஷன்ற மேலே கொஞ்சம் கூட பாசுன்றதே இல்லை, கண்டிப்பாக இவளுடைய மனசு மாறும், நான் இவளை விட்டு கொடுத்துருவேன்னா என்ன, நீ என்னை விட்டு போக முடியாதுடி, ஆறுமுகத்தோட கோட்டைக்குள்ளே வந்துட்டல, இனி நீ வெளியே போக முடியாது, உன்னை எப்படி பார்த்துக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ட்டு ஆறுமுகம் செம க்யூட்டாக வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பைரவியா ஆறுமுகம் காதலிக்கிறாங்க. அவங்களுடைய காதலுமே வந்து நம்ம எப்படியாச்சும் பைரவிக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்ட்டு அவங்க திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக ஆறுமுகம் பைரவி கிட்ட அவங்களுடைய காதலுமே புரிய வைக்கிற நேரம் வரும். ஆனால் பைரவி ஆடி மாதத்துக்கு விட்டு போகிறா அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆறுமுகத்துக்கு, அதை அப்செட் பண்ணிக்கவே முடியல அவங்களால. அதுக்கப்புறமா ஸ்னேகா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஒர்க் பேஷண்ட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. அது யாருன்னா சி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா சிந்துவோட வீட்டில் சிட்டி, அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருப்பாங்க ஹாஸ்பிட்டலில். அவங்களுடைய அப்பாவுக்கு தான் உடம்புக்கு முடியாத இருக்கும், அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம். உடனே ஸ்னேகாவுடைய அப்பா எல்லாமே ஃப்ரீயாகவே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டா சின் ஸ்னேகா அப்படின்றாங்க. அதனால் வந்து நீங்கள் எதுக்கும் அமௌண்ட் வந்து கட்ட வேண்டாம், எல்லாமே வந்து ஸ்னேகா பார்த்துப்பான்றாங்க. ஸ்னேகா கிட்ட பேசிக்கோங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா, உனக்கு ரொம்ப நல்ல மனசு, எவ்வளோ பெரிய உதவி நீ பண்ணியிருக்கன்றாங்க. என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு உதவி நான் மறக்கவே மாட்டேமான்றாங்க. மனசுக்கு நிறைவாக இருக்குன்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, இங்கே பறிச்சுட்டு டேப்லெட் எல்லாம் வாங்கிக்கோ, அதுக்கும் பில் கொடுக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், ஓகே ரொம்ப thanks அப்படின்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்லன்னுவாங்க. ஸ்னேகா ஏதோ ஒரு பிளானோடு தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்னேகா நல்லவங்களும் கிடையாது. ஆனால் சிட்டிக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க சிட்டுக்குன்னா அது ஏதோ ஒரு காரணத்தோடு தான் ஸ்னேகா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க சிட்டு இருந்துட்டு, எதுக்காக இவங்க இப்படி பண்ணாங்க, நம்மளால அவங்களுக்கு ஏதாச்சும் காரியம் ஆக வேண்டியது இருக்கா அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சிட்டு. உடனே வந்து ரொம்ப கவலையோடு வீட்டுக்குள்ளே வராங்க. சிந்து இருந்துட்டு சிவாவுமே முழிச்சிட்டு தான் இருப்பாங்க தூங்காமல். அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு கீழே பெட்ஷீட்டெல்லாம் போடுவாங்க. உடனே டாக்டர், ஆடி மாதத்துக்கு நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், உனக்கு எதுவும் கஷ்டம் இல்லையா அப்படின்றாங்க. எனக்கு என்ன கஷ்டம்? இல்லை டாக்டரு, அம்மா வீட்டுக்கு போயிட்டா ஆடி மாதம் முடிஞ்சாதான் கூட்டிகிட்டு வருவாங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அதுதான் உனக்கு கஷ்டமாக இருக்கா நான் கேட்டேன் அப்படின்றாங்க. ஆ கஷ்டம் இருக்குது அப்படின்றாங்க. சந்தோஷம் சந்தோஷம் தான் இருக்குது, புரியலையேன்னுவாங்க. இங்கே பாரு, நீ போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இல்லை நான் போயிட்டா இங்கே எல்லாம் யார் பார்ப்பாங்க வீட்டு வேலை, அதுக்கப்புறம் அத்தைக்கு காயத்ரிக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண வேண்டியது இருக்குது. இங்கே பார், நீ வராதுக்கு மேலே நீயா பார்த்துட்டு இருந்த? இல்லை இல்லை, வீட்டில் இருக்கவங்க தானே அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. நீ இந்த வீட்டை நினச்செல்லாம் அந்த அளவுக்கு கவலைப்படாத சரியா சிந்துன்றாங்க. நீ வந்து சந்தோஷமாக போயிட்டு வானுவாங்க. சே இவர் கொஞ்சமாச்சும் என் மேலே பாசம் இருக்கா பாரு அப்படின்னு மனசு நினைக்கிறாங்க. டாக்டர் உனக்கு கஷ்டம் கஷ்டம் இருக்கதான் செய்யுது, ஆனால் அதுக்காக இங்கே பாரு நீ போய் இருந்துட்டு வா, இது ஒரு சம்பிரதாயம்னு சொல்கிறாங்களே. சரி டாக்டர், நானா ஆடி மாதத்துக்கு அம்மா வீட்டுக்கு போகிறேன், அதனால் எப்பயுமே வந்து தனித்தனியாக தான் படுத்துட்டு இருக்கோம், அதுக்கு இப்போ என்ன அப்படின்றாங்க. இல்லை இன்றைக்கி மட்டும் நான் உன் பக்கத்தில் வந்து படுத்துக்கிட்டுமா ப்ளீஸ் டாக்டரே அப்படின்றாங்க. என்னது? ஆமாம் டாக்டர், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் உன்னோட பக்கத்தில் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு உடனே சிவா ஷாக் ஆகுறாங்க. சிவா அடுத்து என்ன சொல்ல போகிறாங்க, சிந்துவை தான் பக்கத்தில் படுக்க வைப்பாங்களா இல்லையா அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.